السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல் குர்ஆனின் அற்புதத்தன்மையையும் அது இறைவேதமே என்ற கருத்தையும் முன்வைத்து தொகுக்கப்பட்ட அந்நபஉல் அளீம் என்ற முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூலை நூலை நாங்கள் பார்த்து அதனுடைய தமிழ் விவரணத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் தற்பொழுது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். அல் குர்ஆன் ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவோ அல்லது வேறு ஒரு படைப்பினங்களில் யாராவது ஒருவருடைய வார்த்தையாக ஏன் இருக்க முடியாது என்பதற்கான ஆதாரங்களை நாங்கள் பட்டியலிடுவதற்கு ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து அது எவ்வாறு நபி அவர்களுடைய வார்த்தையாக இருக்க முடியாது என்பதற்கான ஆதாரங்களை பார்த்தோம். இன்றைய நமது இந்த வகுப்பிலே நாம் சுருக்கமாக பார்க்க இருப்பது என்னவென்று சொன்னால், முதல் கட்ட ஆய்வு என்பதாக ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது என்ன முதல் கட்ட ஆய்வு என்றால், அல் குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் உதித்த ஒரு உள்ளுணர்வாக இருக்க முடியுமா என்பதுதான் கேள்வி. ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படி இல்லை, அது நபி அவர்களுடைய உள்ளத்திலே இருந்து தோன்றிய ஒரு தானாக தோன்றிய ஒரு உள்ளுணர்வு அல்ல என்பதை விளக்குவதுதான் இந்த கட்டம், முதல் கட்டம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொல்லாவிட்டாலும் கூட, என்று ஒப்புதல் வழங்காவிட்டாலும் கூட, அல்லது நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆய்வு செய்யாவிட்டாலும் கூட, எங்களுக்கு இந்த அல் குர்ஆன் நபி அவர்களுடைய வார்த்தை இல்லை என்பதை மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம், அவர்களுடைய குணத்தை ஆய்வு செய்யாமலே, அவர்கள் அவர்களாகவே இது இறைவனுடைய வார்த்தை என்று சொல்லாமலே எங்களுக்கு இது நபி அவர்களுடைய வார்த்தையாக இருக்க முடியாது என்பதை எப்படி முடிவு செய்ய முடியும்? நபி அவர்களாக சொன்ன ஒரு விடயம்தான் இந்த அல் குர்ஆன் என்பது என்பதை நபி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் அல்ல, நபி அவர்களாக சொன்ன ஒரு விடயம் அல்ல என்பதை எவ்வாறு எங்களுக்கு நிறுவ முடியும் என்று ஆசிரியர் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்.
ஆசிரியர் சொல்கிறார்கள், ஆசிரியர்கள் சொல்கிறார், ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்யவில்லை என்று நாங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு குறிப்பிட்ட அந்த வேலையை அந்த மனிதருக்கு செய்வதற்கு ஆற்றல் இருக்கிறதா இல்லையா என்பதை வைத்து நாங்கள் முடிவு செய்யலாம். ஒரு ஒருவர் ஒரு வேலையை செய்துவிட்டார் என்று சொல்லப்பட்டால் அவர் அந்த வேலையை செய்தாரா இல்லையா என்பதை நாங்கள் மிக இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு அந்த வேலையை செய்வதற்கு ஆற்றல் இருக்கிறதா என்று என்பதை நாங்கள் பார்த்தால் இலகுவாக தீர்ப்பு வழங்கிவிடலாம். ஒரு இரு வயது இரு வயது இரண்டு வயது பையன், ஐந்து ஐந்து வயது பையன், பத்து வயது பையன் ஒரு ஐநூறு கிலோ எடை கொண்ட ஒரு எடையை தூக்கினால், ஒரு பாரத்தை தூக்கினான் என்று சொன்னால் அதனை எங்களுக்கு இலகுவாக அது தவறான ஒரு தகவல் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு இரண்டு வயது பையன் அல்லது மூன்று வயது பையன் வாகனத்தை நேர்த்தியாக செலுத்தி சென்றான் ஒரு அல்லது ஒரு விமானத்தை ஓட்டிச் சென்றான் என்று சொன்னால் இலகுவாக எங்களுக்கு என்ன செய்து கொள்ள முடியும் செய்து கொள்ள முடியும் இது ஒரு தவறான ஒரு தகவல், இது சாத்தியமற்ற ஒரு விஷயம் என்பதை எங்களுக்கு தீர்மானிக்க முடியும் என்பதை தான் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். எனவே அதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காணப்பட்ட அறிவியல் சாதனங்களை வைத்து அல் குர்ஆனில் கூறப்படக்கூடிய இந்த தகவல்களை சொல்லும் அளவுக்கு அவர்களுக்கு சாத்தியமானதாக இருந்ததா என்று நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். அப்படி கேள்விப்பட்டால் கேட்டு பார்க்கும் பொழுது சில அறிவி அறிவி அறிவிலிகளான சில நாஸ்திகர்கள், மதங்களை நம்பாத நாஸ்திகர்கள் என்ன சொல்லுவார்கள்? ஆம், முடியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அந்த விவேகத்தின் காரணமாக, புத்தி கூர்மையின் காரணமாக அவர்களினால் சத்தியவது அசத்தியவது என்ற கருத்தை புரித்தறிய முடியுமாக இருந்தது. நற்குணம் எது தீய குணம் என்பதை அவர்களால் அடையாளப்படுத்த முடியுமாக இருந்தது. நற்செயல் எது தீய செயல் எது என்பவற்றை அவரால் தீர்மானிக்க முடியுமாக இருந்தது. அவருக்கு காணப்பட்ட அந்த ஊகத்தினுடைய பலத்தின் காரணமாக, அவருடைய இயல்பிலே காணப்பட்ட புத்தி கூர்மையின் காரணமாக வானத்தில் உள்ள ஒரு விடயமாக இருந்தாலும் கூட அதனையும் தனது ஊகத்தினால் அவர் அவரால் சரியாக கணித்து கூற முடியும் என்று யார் சொல்வார்கள்? சில நாஸ்திகர்கள் சொல்வார்கள் நாஸ்திகர்கள் சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புத்தி கூர்மையிலும் அவருடைய விவேகத்திலும் சந்தேகம் கொள்ளவில்லை சந்தேகம் கொள்ளவில்லை. அவர்கள் கூறுவதை விட விவேகம் உள்ளவர்கள், திறமையானவர்கள், புத்தி கூர்மை உள்ளவர்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், அல் குர்ஆனிலே உள்ள அனைத்தையுமே ஒரு மனித அறிவால் மனித அறிவால் மனித சிந்தனையால், பகுத்தறிவால் அடைந்து கொள்ள முடியுமானவைகளா? அல் குர்ஆனிலே உள்ள அனைத்துமே மனித அறிவினால் ஊகித்து அறிந்து கொள்ளக்கூடிய விடயங்களா என்றால் நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. அதை நாங்கள் பார்ப்போம் எப்படி என்று. முதலாவதாக அல் குர்ஆனிலே உள்ள கருத்துக்களினுடைய இயல்புத்தன்மை எப்படிப்பட்டது என்றால், அவற்றை எங்களால் விவேகத்தை கொண்டோ உண்மையான திறமையான ஊகத்தின் மூலமோ கணிப்பின் மூலமோ அடைந்து கொள்ள முடியாத கருத்துக்கள் அல் குர்ஆனில் உள்ளடங்கி இருக்கின்றன. எனவே நபி அவர்கள் மிக திறமையாக ஊகிக்கக்கூடியவராக இருந்தாலும் புத்தி கூர்மையுடையவராக இருந்தாலும் கூட அடைய முடியாத பல தகவல்கள் அல் குர்ஆனிலே காணப்படுகின்றன. அதிலே முதலாவதுதான் முன்னால் நடந்த வரலாற்று சம்பவங்கள். முன்னால் நடந்த வரலாற்று சம்பவங்கள் முன்னால் நடந்த வரலாற்று சம்பவங்களை நாங்கள் கேட்டு படிக்காமல், தேடி படிக்காமல், அல்லது இன்னொருவர் அந்த சம்பவத்தை கண்டவர்கள் சொல்லாமல் எங்களால் ஒரு நாளும் எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் மனிதனால் ஊகிக்க முடியாது, ஊகித்து கூற முடியாது. அப்படியான பல்வேறு தகவல்கள் அல் குர்ஆனிலே காணப்படுகின்றன. அந்த தகவல்களை யார் அந்த காலத்திலே வாழ்ந்தார்களோ அல்லது வாழ்ந்தவர்களிடம் படித்தார்களோ அல்லது எழுதி வைக்கப்பட்ட நூல்கள் இருக்கிறதோ அவற்றை படிக்காமல் ஒரு நாளும் சொல்ல முடியாது. இந்த நாஸ்திகர்கள் இவ்வாறு நபி அவர்களை பற்றி கூறக்கூடிய இந்த நாஸ்திகர்கள் அல் குர்ஆனிலே முன்னால் நடந்த சம்பவங்களை அப்படியே அச்சொட்டாக எந்த விதமான சிக்கலும் பிரச்சனையும் இல்லாமல் தவறும் இல்லாமல் நூலுக்கு நூல் துல்லியமாக அல் குர்ஆன் கூறியிருக்கக்கூடிய அந்த தகவல்களை பற்றி என்ன சொல்ல போகிறார்கள்? அதுவும் அறிவு அறிவினால் அடைய முடியுமா என்று சொல்ல போகிறார்களா? வரலாற்றையும் ஒரு மனிதனுடைய அறிவினால் தீர்மானிக்க முடியும் என்று சொல்ல முடியுமா? ஒரு நாளும் சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் வரலாறை அவரால் சொல்ல முடியாது. பொய்யாக சொல்லலாம் இட்டுக்கட்டி, ஆனால் நடந்ததை நடந்தது போன்று அப்படியே சொல்ல முடியுமா என்றால் எவ்வளவு பெரிய அறிவாளியாலும் முடியாது. ஆனால் குர்ஆனிலே நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நபி அவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்த அல் குர்ஆனிலே அப்படி முன்னால் நடந்த சம்பவங்கள் அப்படியே அச்சொட்டாக எவ்விதமான குறையும் இல்லாமல் பிழையும் இல்லாமல் இடம்பெற்றிருக்கின்றன. அவர்கள் ஒன்றில் என்ன சொல்ல வேண்டும்? இந்த வரலாற்று தகவல்கள் அல் குர்ஆனில் இருப்பதை பார்த்து வரலாற்றை அறிவினால் ஊகித்து சொல்ல முடியும் என்று சொல்ல வேண்டும். அல்லது இவர்கள் என்ன சொல்ல வேண்டும்? முஹம்மது ஸல்லல்லாஹு இல்லை, அப்படி வரலாற்றை ஊகித்து சொல்ல முடியாது, இருந்தாலும் நபி அவர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னென்ன வரலாறுகளை எல்லாம் குர்ஆன் சொல்கிறதோ அந்தந்த காலங்களிலெல்லாம் இந்த நபி அவர்கள் வாழ்ந்துவிட்டு வந்துதான் எங்களுக்கு இந்த தகவல்கள் தகவல்களை சொல்கிறார்கள். அல்லது அந்த தகவல்கள் எழுதப்பட்ட நூல்களை உட்கார்ந்து நபி அவர்கள் படித்து அதிலே பெரிய திறமை அவர்கள் பெற்றிருந்தார்கள், அதை பற்றிய பெரிய அறிவை அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் உண்மை என்ன? அவர்களால் இவற்றிலே எதனையுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே வாழவில்லை. அவர்கள் எந்தெந்த சம்பவங்களை எல்லாம் அல் குர்ஆனிலே சொல்கிறார்களோ, அல் குர்ஆனில் என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் யாருடைய சம்பவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றனோ அந்த காலங்களிலே அவர்கள் வாழவில்லை என்பது எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உண்மை, எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உண்மை.
அல் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை சொல்கிறார். சூரா ஆல இம்ரான் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்பெடுத்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, நபியே நீங்கள் அப்பொழுது அந்த அவர்களோடு இருக்கவில்லை. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அவருடைய சகோதரர்கள் சதி செய்த போது நபியே நீங்கள் அவர்களோடு இருக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துர்சினாவி துர்சினாவிலே அல்லாஹு தஆலா நபித்துவம் வழங்கிய பொழுது நீங்கள் அங்கு இருக்கவில்லை. இப்படி அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய சம்பவங்களை எல்லாம் சொல்லிவிட்டு, தில்கமின் அம்பா இல் கைபி நூஹிஹா இலைக் மா குன்த தஅலமுஹா அன்த வலா கௌமுக மின் கப்லி ஹாதா. நபிமார்களுடைய இந்த சம்பவங்கள் எல்லாம் நாங்கள் தான் உங்களுக்கு வஹியாக சொல்கிறோம், நீங்களோ உங்களுடைய சமுதாயமோ இதற்கு முன்னால் அதனை அறிந்திருக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல் குர்ஆன் இப்படி பல்வேறு முன்னால் நடந்த சம்பவங்களை சொல்வது இது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை அல்ல, நபி நபியவர்களால் கொண்டு வரப்பட்ட வேதம் அல்ல, நபியவர்கள் ஆக உருவாக்கி சொன்னதல்ல என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். சிலர் சொல்லலாம், நபியவருடைய காலத்தில் இருந்த மக்களுக்கும் அந்த அறிவுகள் இருந்தன, முன் சென்ற நபிமார்களுடைய அவருடைய கூட்டத்துடைய அறிவுகள் இருப்பதிலே என்ன என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று சிலர் கேட்கலாம். ஆனால் சில நபிமார்களுடைய பெயர்கள், முன் சென்ற சமுதாயத்தினுடைய பெயர்கள், அதே போல அவர்களுடைய காலத்தில் ஏற்பட்ட சில அழிவுகள், வெள்ள நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயங்கள், இவைகள் இவைகள் மேலோட்டமான சில செய்திகள் அந்த அரபிகளுக்கு கிடைத்திருக்கலாம் என்பது உண்மைதான் உண்மைதான். ஏனென்றால் அது எல்லோரும் உலக உலக அறிந்த உண்மை, உலகறிந்த ஒரு உண்மை, வரலாறு சந்ததி சந்ததியாக சொல்லப்பட்டு வரக்கூடிய சில தகவல்கள். ஆனால் அப்படியான தகவல்களா குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன என்று கேட்டால் இல்லை. மாற்றமாக மிக துல்லியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, துல்லியமான விவரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போல நூட்களில் உள்ளே சென்றுதான் அறிந்து கொள்ள முடியுமான பல்வேறு விதமான பொக்கிஷமான தகவல்கள் அதிலே உள்ளடங்கி இருக்கின்றன. அல் குர்ஆன் கூறக்கூடிய தகவல்களில் அந்த அந்த காலத்தில் உள்ள அரபிகள் யாருமே அறிந்திருக்காத பல்வேறு தகவல்களை அல் குர்ஆன் உள்ளடக்கி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த வரலாற்று தகவல்களிலே ஆதாரபூர்வமான சரியான தகவல்களை மாத்திரம் அல் குர்ஆனில் மிக திட்ட தெளிவாக நாங்கள் காண காண முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இலக்கங்களில் கூட பிசகாமல் அப்படியே அச்சொட்டாக அல் குர்ஆன் சொல்கிறது. உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்துக்கு எத்தனை வருடம் தாவா அழைப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லும் பொழுது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அதே காலத்தை தான் பைபிளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது பைபிளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு? அதே போல குகைவாசிகளுடைய சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய வேதங்களில், வேதக்காரர்களுடைய வேதங்களில் முன்னூறு வருடங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. முன்னூறு சூரிய வருடங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அதனை சொல்லும் பொழுது நபி எப்படி சொல்கிறார்? அல்லாஹ் தஆலா முன்னூத்தி ஒன்பது வருடங்கள் என்று சொல்கிறார். அப்ப அந்த ஒன்பது வருடங்கள் என்ன? ஆம், சந்திர சந்திர கணக்குப்படி முன்னூறு முன்னூறு சூரிய வருடங்களை நாங்கள் கணக்கு பார்த்தால் சந்திர கணக்குப்படி ஒன்பது வருடங்கள் கூடுதலாக இருக்கும். ஒவ்வொரு நூறு வருடங்களுக்கும் மூன்று வருடங்கள் சந்திர கணக்கிலே கூடுதலாக வரும். எனவே அதனை கூட தவறாமல் குர்ஆன் அப்படியே சொல்லியிருக்கிறது. இப்ப இந்த நுணுக்கமான துல்லியமான இந்த கணக்கு எப்படி எழுத வாசிக்க தெரியாத ஒரு நபிக்கு கிடைக்க முடியும்? கிடைக்க முடியாது. அதனால் தான் ஒரு கவிஞர் சொல்கிறார், கஃபா கபில் அல்மி கஃபா கபில் அல்மி ஃபில் உம்மி முஅஜிஸத்தன் ஃபில் ஜாஹிலிய்யத்தி வத்தஅதீபி ஃபில் யுத்மி. ஜாஹிலியா காலத்திலே வாழ்ந்த எழுத வாசிக்க தெரியாத ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய இந்த அறிவே ஒரு அற்புதம். அதே போல அனாதையாக இருந்தும் கூட நட்பண்பாளராக ஒரு மனிதர் வாழறுவது என்பது அதுவும் ஒரு பெரும் அற்புதம் என்பதாக சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி ஒரு எழுத வாசிக்க தெரியாத, முன்னே வேதங்களை பற்றி அறிவில்லாத ஒரு சமுதாயத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உணவு, தனது குடும்பம், தனது மனைவி மக்கள் என்று மாத்திரம் கூலிக்கு வேலை செய்து அல்லது கூலிக்காக வேண்டி வியாபாரம் செய்து எந்த விதமான அறிவுடனோ அறிஞர் அறிஞர்களுடனோ தொடர்பில்லாமல் வாழ்ந்து கொண்டு நாற்பது வருடங்களை கழித்துவிட்டு திடீரென்று ஒரு சில நாட்களில் ஒரு சில நாட்களில் அவருடைய வாழ்க்கையிலே முன் எப்பொழுதும் அவர் பேசாத, அந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே உரையாடாத பல்வேறு தகவல்களை எங்களுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் புத்தகங்களிலே ஆழமாக கற்றவர்களுக்குத்தான் தெரியுமான பல்வேறு தகவல்களை சொல்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய சொந்த அறிவாக இருக்க முடியுமா? ஒரு நாளும் இருக்க முடியாது. எனவே இப்படியான திடீர் இந்த மாற்றத்துக்கான ரகசியம், ஆம், அவருடைய பழைய தகவல்கள், அதே போல மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு பக் ஒரு இடத்திலே இருந்துதான் அது வர வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அதனால் தான் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அந்த காலத்திலே நபி அவருடைய காலத்திலே வாழ்ந்த நாஸ்திகர்கள், மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்கள் தற்காலத்திலே உள்ள நாஸ்திகர்களை விட புத்திசாலித்தனமாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாளும் இது நபியவர்களாக சிந்தித்து அவர்களாக சொன்ன தகவல்கள் என்று சொல்லவில்லை. இதனால் தான் சொல்லவில்லை. அப்படி சொல்வதற்கு வாய்ப்பில்லை, நபி அவர்கள் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் அவர்கள் என்ன சொன்னார்கள், யாரோ ஒருவர் அவருக்கு இவருக்கு இந்த தகவல்களை காலையிலும் மாலையிலும் ஓதி கொடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார், யாரிடத்திலேயோ சென்று நீங்கள் படிக்கிறீர்கள் என்பதாக அந்த காபிர்கள் சொன்னதாக சூரத்துல் அன்ஆமில் அல்லாஹ் தஆலா நூத்தி ஐந்தாவது வசனம், சூரத்துல் ஃபுர்கான் ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
ஆம், அவர்கள் சொன்னது உண்மைதான். ஆனால் அவர் படித்தது யாரிடம்? மனிதரிடமா? இல்லை, அல்லாஹ்விடமிருந்து வஹியை கொண்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம்தான் அந்த தகவல்களை எல்லாம் கேட்டு பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி அல் குர்ஆனிலே காணப்பட்ட காணப்படக்கூடிய வரலாற்று தகவல்கள், அதனை ஒரு நாளும் அந்த தகவல்களை குர்ஆனிலே காணப்படக்கூடிய வரலாற்று தகவல்களை ஒரு நாளும் இன்னொருவரிடம் கேட்டுச் சொல்ல முடியுமே தவிர ஒரு நாளும் தனது அறிவால் சிந்தித்து சொல்ல முடியாது. மனிதனுடைய உள்ளத்திலே இருந்து அது வர முடியாது, மனிதனுக்கு வெளியிலே இருந்துதான் அந்த தகவல்கள் வர வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களை, ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், சரி, இந்த வரலாற்று தகவல்கள் ஓகே, அது அறி தனது சொந்த அறிவினால் நபியவர்களால் சொல்ல முடியாது, இன்னொருவர் இடத்தில் கேட்டிருந்தால் சொல்ல முடியும் அல்லது படித்துத்தான் சொல்ல முடியும் என்று வைத்துக் கொண்டாலும் ஏனைய தகவல்களுடைய நிலைமை என்ன? அவைகளை தனது அறிவினால் அவர்கள் ஊகித்து சொல்லியிருக்கலாம் தானே என்று ஒரு சந்தேகம் சிலருக்கு வரலாம். ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், சில வேளை இதனை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சரியாக இருந்தாலும், ஆனால் நாங்கள் பரிசீலனை பரீட்சித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அதுவும் தவறாகி விடுகிறது, அதுவும் தவறாகி விடுகிறது என்று கூறிவிட்டு அது எப்படி தவறாகிறது, அதற்கான நியாயங்கள் என்ன என்பதை அடுத்து விவர விவரிக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே அது சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.